தலைவிரிச்சு ஆடக்கூடிய ஒரு பெரும் நோய் கூட்டம் நம்ம கிட்ட கூடிக்கிட்டே இருக்கிற நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ல சக்கரை வியாதி. கடந்த ஜூன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன்ல இந்திய மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் I C M R ஒரு பெரிய ஆய்வை அடி முடிச்சு அவங்க அறிவிச்சாங்க. ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் பேர்ல ஆய்ந்து அறிந்து அவர்கள் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? இந்த ஒன்னே கால் லட்சம் பேரை கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் தொடர்ந்து ஆராயிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் பேரை தொடர்ந்து பார்க்கிறாங்க. பார்த்தவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி பன்னெண்டு பதிமூணு சதவீதம் சர்க்கரை வியாதி. அது இப்பவும் நாங்க படிக்கும் போது ஏழு எட்டுன்னாங்க, இப்பவும் பன்னெண்டு பர்சன்ட், இன்னைக்கும் பன்னெண்டு பர்சன்ட் தான். அது பெரிய மாற்றம் இல்லை. இன்னொரு விஷயத்தை அவர்கள் சொல்கிறார்கள், பதினேழுல இருந்து இருபது சதவீதம் பேர் என்னைக்கு வேணாலும் சர்க்கரை வியாதியா மாறக்கூடிய தன்மையில இருக்காங்க. ப்ரீ டயபெட்டிக் அப்படின்னு ஐஜிடி அப்படிம்பாங்க, இம்பேர்டு குளுக்கோஸ் டாலரன்ஸ். அவர்களுடைய சர்க்கரையை கையாளக்கூடிய திறன், ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையை கையாளக்கூடிய திறன் இழந்து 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 என்றைக்கு வேணாலும் சர்க்கரை நோயாளியாக மாறக்கூடிய கூட்டம் ஒரு பதினேழு பர்சன்ட். அப்ப கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு சதவீதம் பேர் எப்ப வேணாலும் சர்க்கரை வியாதிக்குள்ள போகக்கூடிய அளவுல இருக்காங்க. சத்தமே இல்லாம ரத்த கொதிப்பு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் பீப்புள்கிட்ட இருக்கு. முப்பத்தஞ்சு சதவீதம் பேர் ரத்த கொதிப்பு சோதிச்சே பார்க்கல. நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு ஒண்ணுமே இல்லை, எனக்கு என்ன தலை சுத்துதா, கிறுகிறுப்பா இருக்கா, கீழே விழுந்துறேனா, மரத்து போதா, ஒண்ணுமே இல்லையே. அதுக்கு பேரு சைலண்ட் கில்லிங் டிசீஸ். சத்தமே இல்லாமல் ரத்த கொதிப்பு ஏறிட்டே இருக்கும். அப்படி ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் பேர். வயிறு மட்டும் தொப்பை, பெரிய தொப்பை, உடல் மட்டும் எடை கூடி இருக்கிறவங்க, ரத்தத்துல மட்டும் கொழுப்பு கூடியிருக்கவங்க, எல்லாம் கூடிக்கொண்டே இருக்கு, பெரிய அளவில் கூடிக்கொண்டே இருக்கிறது. எவ்வளவு கூடியிருக்காங்கிறத பொறுத்து இந்தியா மேப்ல அவன் குறிச்சிருக்கான். பெரிய அளவுல கூடியிருந்தா சிகப்பு கலர்ல ஒரு ப அது அந்த மாநிலத்துல த பட்டை போடுறாங்க. லேசா கூடிக்கிட்டே இருக்கு அப்படின்னா ரோஸ் கலர்ல அதை குறியிடுகிறார்கள். இல்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும், கூட ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா பழுப்பு கலர்ல போட்டிருக்காங்க. அப்படி இந்தியா மேப்பை சர்க்கரை வியாதி எப்படி இருக்கு, ரத்த கொதிப்பு எப்படி இருக்கு, எடை எப்படி கூட இருக்கு, தொப்பை யாருக்கு அதிகமா இருக்கு, ரத்த கொழுப்பு எப்படி இருக்குன்னு அஞ்சு விதமா சிகப்பு, ஆரஞ்சு, அதுக்கப்புறம் பழுப்பு நிறத்தில் அவர்கள் வந்து இந்தியா மேப்பை அதுல ஒரு பதினேழு பக்கத்துக்கு வெறும் மேப்பாவே இருக்கு, அதை போட்டிருக்கிறார்கள். நம்மளுடைய மேப்ல தமிழ்நாடு ரத்த கலரியா இருக்கு, எல்லாத்துலயும் நம்ம தான் ஃபர்ஸ்ட். இல்லைன்னா நமக்கு அடுத்து கேரளா, தமிழ்நாடு கேரளா, சர்க்கரை, ரத்த கொதிப்பு, எடை கூடுறது எல்லாத்துலயும். அரிசி மட்டுமே சாப்பிடக்கூடிய பக்கத்து ஆந்திரா மாநிலம், கர்நாடகா, தெலுங்கானாவை விட நம்ம அதிகமா இருக்கும். எனக்கு பெரிய கேள்வி இருக்கு, நம்ம அரிசி தான் காரணமா இருந்தா கர்நாடகால இல்லையே, ஆந்திரால இல்லையே, தெலுங்கானால இல்லையே, நமக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கூடி இருக்கு?
அதுக்கு பின்னாடி கொஞ்சம் யோசித்து பார்க்கும்போது, அனுமானித்து பார்க்கும்போது, வளர்ச்சி பெறக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் பெரிய அளவில் சர்க்கரை நோயையும் இரத்த கொதிப்பையும் கொண்டிருக்கிறது. வளர்ச்சி பெறக்கூடிய மாநிலங்கள்ல இருக்கிறவங்கள மன மகிழ்ச்சி அதிகமா இல்லை, ஒரு பெரிய அளவுல ஸ்ட்ரெஸ் இருக்கு, பெரிய அளவுல வாழ்வியல் சிதறல் இருக்கு. இதெல்லாம் சேர்ந்துதான் இதை ரத்த கலரியா சிகப்பா இருக்கு. அப்ப நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பெரிய நாம் ரொம்ப எச்சரிக்கையோடு முன்னெடுப்பு எடுக்க வேண்டிய விஷயம், நம்ம அடுத்த தலைமுறை இந்த சர்க்கரையிலையும் ரத்த கொதிப்புக்குள்ளையும் போய் சிக்கக்கூடாது. ஒரு பக்கம் கம்யூனிகபிள் டிசீஸ் நிறைய வரும். அந்த கம்யூனிகபிள் டிசீஸ் வராம தடுக்கிறதுக்கு நம்முடைய எதிர்ப்பாற்றலை மிகச் சிறப்பாக வச்சுக்கணும். ரெண்டாவது, நமக்கு எப்ப வேணாலும் கூடலான்னு இருக்கக்கூடிய அந்த சர்க்கரை ரத்த கொதிப்பு வராமல் பார்த்துக்கணும்.